நாளை மிகவுமே சக்தி வாய்ந்த பிரதோஷம். அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பிரதோஷத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இதை பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான பிரதோஷம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை திங்கட்கிழமையில் வருகிறது சோமவார பிரதோஷம், அதுவும் வளர்பிறை பிரதோஷமாக வருகிறது. நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதற்கும் வருமானம் பெருக்குவதற்கும் நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் நடத்துவதற்கும் இந்த வளர்பிறை பிரதோஷத்தன்று நாம சிவனை வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்குது. இந்த வளர்பிறை சோமவார பிரதோஷத்தை யாருமே தவற விடாதீங்க. அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷ அந்த நேரத்துல நீங்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்கள். அப்படி நீங்க வழிபாடு செய்யும் போது நீங்க அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அவரை வழிபாடு செய்யுங்கள். ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நாம ஒவ்வொரு கிழமையில வரும். அந்த கிழமையில் வரக்கூடிய அந்த நாளன்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுக்கு ஏற்ற மாதிரி நாம அபிஷேகத்திற்கு பொருளை வாங்கி கொடுக்கலாம். இது சூட்சமமான முறையில நம்மளுக்கு தெரிந்த விஷயங்களை நாம சொல்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம அபிஷேகத்திற்கு எல்லா பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம், தப்பே கிடையாதுங்க. ஆனா அதுலேயும் சூட்சமமாக இந்த கிழமையில இந்த பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் நம்மளுக்கு இந்த நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஒரு பொருளை நீங்க அபிஷேகத்திற்கு நிச்சயம் நாளைய தினத்துல வாங்கி கொடுங்கள். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர். உங்க வீட்டுல லிங்கம் இருக்குது அப்படின்னா உங்க கையாலேயே பிரதோஷ நேரத்துல இந்த பன்னீர் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்கள். பன்னீர், சந்தனம், பால், தேன் இந்த மாதிரி பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் நாளைய தினத்தில் செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. உங்க வீட்டில் லிங்கமெல்லாம் இல்லைங்க, நாங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு போய் வாங்கி கொடுத்துருவோம்னா தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதனால நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நாளைய தினத்தில் இருக்கக்கூடிய சோமவார வளர்பிறை பிரதோஷம் இந்த நாளன்று சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகத்திற்கு இந்த பன்னீர் பொருளை வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு வசந்த காலத்தை நோக்கி நம்ம வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இந்த பன்னீர் வந்து பெரிய ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கக்கூடிய பொருள் கூட கிடையாது. 20 ரூபாய் 50 ரூபாயில இருந்து உங்களுக்கு 100 ரூபாய்க்குள்ளாரையே கிடைச்சிடும். அதனால நீங்க உங்களால எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்பவுமே அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி பிரதோஷ தினம் அந்த நாள் அன்று நாம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே மனமுருகி நாம வழிபாடு செய்யலாம். உடல் உன்னை பணிவதற்கே, உள்ளம் உன்னை நினைப்பதற்கே, பிறவி உன்னை அடைவதற்கே அப்படின்னு சரணாகதி அடைஞ்சு சிவபெருமானை நோக்கி ஓம் சிவ சிவ சிவாய நமக, ஓம் சிவ சிவ சிவாய நமக, ஓம் சிவ சிவ சிவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரியுங்கள். நீங்க கோவில்ல உட்கார்ந்து சொல்றீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு கீழே விரிப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்க அப்படியே உட்கார்ந்து சொல்லலாம். இப்ப நீங்க வீட்டில் வந்து சொல்றீங்க அப்படின்னா கீழே வந்து வெறும் தரையில அமர்ந்து சொல்லாமல் அதற்கு மேல ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அதற்கு மேலே உட்கார்ந்து கிழக்கு பக்கமாக இல்லை வடக்கு பக்கமாகவோ நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்தது. யார் ஒருவர் பிரதோஷத்தன்று சிவனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்கள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சோமவார பிரதோஷத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பிரதோஷம்னே நான் சொல்லுவேன். நாம ஒவ்வொரு பிரதோஷத்திலையுமே சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். அந்த பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ கால நேரத்துல நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனம் புரிவார். அப்படி அவருடைய நடனத்தை பார்க்க 33 கோடி தேவர்களும் முப்பெரும் தேவியரும் வந்து அதை காண வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாமா. அவங்களும் சேர்ந்து நாம அந்த பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்யும் போது அவங்களும் அந்த நடனத்தை பார்க்க வரும்போது நாம அந்த நேரத்துல கோவில்ல இருந்து வழிபாடு செய்யும் போது சிவபெருமானினுடைய அருளையும் சேர்த்து 33 கோடி தேவர்களினுடைய ரிஷிகள் முனிவர்கள் அனைவரும் அதை காண வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களா. அப்ப அவங்களோட ஆசீர்வாதமும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால இந்த ஒவ்வொரு பிரதோஷமுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக திங்கட்கிழமையே சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அதுல நம்மளுக்கு வளர்பிறை பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதனால நீங்க இந்த நாளை தவறவே விடாதீர்கள். அதே மாதிரி நீங்க அர்ச்சனைக்கு வில்வ இலைகள் வாங்கி சிவபெருமானுக்கு வந்து உங்க கையால நீங்க அர்ச்சனை செய்யுங்க. ரொம்பவே நல்ல பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அதே மாதிரி உங்களால முடிந்தவருக்கு அன்னதானம் செய்யுங்கள். யாராவது ஒருவருக்கு நீங்க அன்றைய தினம் அன்னதானம் செய்வது உங்களுடைய தலைமுறைக்கு அது பெரும் செல்வத்தை ஏற்படுத்தும். அதனால முடிந்த வரைக்கும் நான் எல்லா பதிவுகள்லையும் முடிந்த வரைக்கும் நான் சொல்றேன், நீங்க என்ன வழிபாடுகள் செஞ்சாலும் என்ன பூஜைகள் செய்தாலும் சரிங்க, யாராவது அன்றைய நாளில் ஒருவருக்கு உணவளித்து பாருங்களேன். அன்றைய நாளுன்னு இல்லைங்க, அந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அதனால முடிந்தவர்கள் 5 பேர் 10 பேருக்கு செய்யுங்க. முடியாதவர்கள் யாராவது ஒருவருக்கு ஒரு வேளையாவது அன்னதானம் செய்யுங்கள். மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.